வணக்கம். இப்போ இது கும்பகோணம் சமையல். பாட்டி வைத்தியம் பழ வைத்தியம் பா பழ வைத்தியம் எல்லாம் பலிக்கும். இப்போ என்ன பண்ணுவா, நம்ம முன்னெல்லாம் சாதத்தை வெடிப்பா வெங்கல பானையில். சாதத்தை வெடிச்சிட்டு அது கொதிக்க வரும். கொதிகஞ்சின்னு இறக்க இறக்குவா. எங்கள் அப்பா சொல்லியிருக்கா, எங்கள் பாட்டி, எங்கள் அம்மா சொல்லியிருக்கா, எங்கள் தாத்தா பாட்டி எல்லாமும் சொல்லுவாளாம். கொதிகஞ்சின்னு பேர். இதை இதுமாரி கொதிக்க விடணும். குக்கரில் போட்டால் அவ்வளோ அவ்வளோ எஃபெக்ட் கிடையாது. கொதிக்கஞ்சி இதேமாரி அரிசியை போட்டு நல்லா கொஞ்சம் ஒரு ஒரு அரை கப்பு அரிசியை போட்டு நல்லா கொதிக்க வச்சு இதேமாரி கொதிக்கும்போது கொஞ்சம் திக்காக வரும்போது என்ன பண்ணணும், அதை இறக்கி கொஞ்சோண்டு கஞ்சி இப்போ ஒரு டம்ளர் நம்ம வடித்து வச்சுட்டுடணும். மூடியை போட்டு வடிப்பா, இல்லை இது வந்து அப்படியே டைரெக்டாகவே வடிச்சுக்கிறேன். ஒரு ஒரு டம்ளர் ஒன்றரை டம்ளர் எடுத்து வச்சுட்டுடணும். அது மட்டும் மற்றபடி அந்த சாதம் அது என்ன கொதிச்சுட்ருக்கோம். இதை நம்ம எடுத்து வச்சுட்டுடணும். இந்த கொதிகஞ்சி எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் ஆறினப்புறம் அதில் கொஞ்சம் தேவைப்பட்ட பசும்பாலும் கொஞ்சோண்டு நாட்டு சர்க்கரை போட்டு சாப்பிட்டோம்னா ஆறினோன்னா அது வயிற்றில் உள்ள அழற்சி, அடி வயிற்றில் உள்ள புண்ணு, குழாயில் புண்ணெல்லாம் இருக்கும். எனக்கு எஃபெக்ட் அதேமாரி அடிக்கடி வரும். அதுக்கு இது நான் சாப்பிடுவேன். இதை நான் காமிக்கிறேன் சர்க்கரையை போட்டு. இதில் பால் கலந்தாச்சு, நாட்டு சர்க்கரை. முன்னெல்லாம் வந்து வெண்கல பானையில் சிப்பல் போட்டு வடிப்பா, இறக்கி வடித்து ஊதி ஊதி வடிப்பா, திக்காக இருக்கும். இப்போ நான் அதனால தான் குக்கரில் வச்சா அவ்வளோ எஃபெக்ட் கிடையாது. பாத்திரத்தில் அரிசியை கொஞ்சமாக போட்டு கொதிக்க வச்சு இந்த கஞ்சி இறக்கியிருக்கேன். இதில் பால், பசும்பால், நாட்டு சர்க்கரை மட்டும் போட்டிருக்கேன். தேவைப்பட்டால் ஒரு உருண்டை சின்னதாக ஒரு பத்து கிராம் வெண்ணெய் போட்டுக்க சொல்லுவாள் எங்கள் அப்பாலாம் சொல்லியிருக்காங்க, எங்கள் பாட்டியெல்லாம். அது போடணுன்னா போட, போடலைனாலும் பரவாயில்ல. இதே நம்ம ஒரு வாரத்தில் ரெண்டு மூணு வேளை சாப்பிட்டோம்னா, வெறும் வயிற்றுலையே அல்லது காலம்பரை ஆகாரம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பிட்டோம்னா ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். வடிகஞ்சி வைத்தியம் இது வந்து புண்ணுக்கு ரொம்ப நல்லது, டேஸ்ட்டாகவும் இருக்கும் நாட்டு சர்க்கரை போட்டதால. வேணும்னா ஒரு ஏலக்காய் போட்டுக்கலாம். இதெல்லாம் க நம்ம பாயசமாக குடிக்க போகிறதில்ல. வேணும்னா ஒரு ஏலக்காயை அதில் தட்டி போட்டுக்கலாம். Ramasamy from Kumbakonam. பாட்டி வைத்தியம் பழ வைத்தியம். Old is gold. Thank you.